வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் யூடியூப்பை விட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அதிகப்படியான ஆஃபர்கள் அப்பப்போ கொடுத்து கொண்டே இருப்பேங்க. அந்த ஆஃபரை நீங்கள் உடனுக்குடனாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சன் டைரக்ட் HD set-top பாக்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த Sun Direct HD set-top box நமக்கு 12 மாதம் இலவசமாக வந்துடுங்க. HD economic back நாங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. வெறும் 2200 ரூபா மட்டுமே தாங்க. நியூ இயர் ஆஃபராக மிக குறைந்த விலையில் கொண்டு வந்திருக்குங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த Sun Direct HD set-top பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாங்க. இந்த Sun Direct HD set-top பாக்ஸில் நம்மளுக்கு ஒரு தரமான ஒரு HDMI cable ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சன் டைரக்ட் HD remote ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸ்லேயும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கங்க. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஆன் ஆஃப் பட்டன், அதுக்கப்புறம் சன் டைரக்ட் ஹெச்டின்றத இந்த பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹை டெஃபினிஷன் டிஜிட்டல் சேட்டலைட் ரிசீவர்ன்றத இந்த பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஏர் வென்டிலேஷன், அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆண்டனா கனெக்டிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏவி அவுட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்க்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் நமக்கு தமிழ் HD economic பேக்கோட நம்மளுக்கு வருதுங்க. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா Sun TV, K TV, Vijay TV, Zee Tamil, அதுக்கப்புறம் ஜெயா டிவி, மக்கள் டிவி, இந்த மாதிரி விஜய் சூப்பர், அதுக்கு விஜய் டக்கர், இந்த மாதிரி தமிழ் சேனல் எல்லாமே உங்களுக்கு ஓவராலாக கவர் ஆகிடுதுங்க. கிட்ஸு சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டி டிவி, ஹங்கமா, சோனிக் இந்த மாதிரி சேனலும், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Star Sports Tamil 1, Star Sports Tamil 2 இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் சேனலும் உங்களுக்கு எல்லாமே வந்துருங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா தமிழ் சேனலுமே இந்த பேக்கில் வந்துருங்க. சேனல் லிஸ்ட்டை நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பாக்ஸ் 12 மாதம் இலவசமாக வந்துடுங்க. வெறும் 2200 ரூபா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ்க்கே நாங்கள் கொரியர் மூலம் சென்ட் பண்ணிவிடுவோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே.